Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் தேதி நாம் இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசினுக்கோம். இன்னும் பல பேருக்கு வந்து அது படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, அக்டோபர் மாதம் அவங்க சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, ஆயுத பூஜைக்கு வரப்போதா, தீபாவளிக்கு வரப்போதா, தலைவரோட பிறந்தநாளுக்கு வரப்போதா, இல்லை ரொம்ப டிலே ஆகி அடுத்த வருஷம் வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் லைக்கான இருந்துகிட்டு இருந்தால் அது சம்மந்தமாக ஒரு பதிலும் கிடையாது. அப்டேட் மட்டும் சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. அப்பப்போ டப்பிங் பண்ணுறது அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது சின்ன சின்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க வேட்டையன் படத்து சம்மந்தமாக. ஆனால் ரிலீஸ் தேதி என்னன்றது இன்னுமே சொல்லலை. இதில் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அக்டோபர் மாதம்னு வச்சுனாக்கா ரஃப்லி இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. இன்னும் டீசர் வரல, சிங்கிள் ட்ராக் வரல, எந்த விதமான அப்டேட்டுமே எதுவுமே இல்லாத நிலையில ரசிகர் எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க, படம் வருமா வராதா, எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் நமக்கு ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன கிடைச்சிருந்தாக்கா, அநேகமாக ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு அறிவிப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் வந்து வேட்டையன் படத்தோட டீம் வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக அப்டேட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சம்மந்தமாக ரஜினி சாரோட தரப்புலேருந்து கொஞ்சம் அழுத்தமும் கொடுத்துருக்காங்க. படத்தோட ரிலீஸ் தேதி என்னைக்கு வேணா நீங்க வச்சுங்க, அது ஆயுத பூஜையா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், இல்லை தலைவர் பிறந்த நாளா இருக்கட்டும், எப்போ வேணா வச்சுங்க. ஆனா ரசிகர்களுக்கு என்னைக்கு படம் வருதுன்ற தேதி மட்டும் சொல்லிடுங்க, அதை இழுத்து அடிக்காதீங்க, அதை சீக்கிரமா முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி தலைவர் சைட்லேருந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்ததுனால இப்ப லைக்கா நிறுவனம் அதுக்கு வந்து தயாராயிட்டாங்க. ஒரு பக்காவான ஒரு போஸ்டரோட அநேகமாக இந்த வீக்கெண்டுக்குள்ளார கன்ஃபார்மா அந்த அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி பேசினிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் லைக்கா நிறுவனம் அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஸ்ரீதர் பிள்ளை அவர்கள், ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒரு சினிமா ரிவ்யூவர். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்கர் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு நாளைக்குள்ளார அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. கம்மிங் சினிமா மூவிஸ் எது இதெல்லாம் ரிலீஸ் ஆக போகுது, பெரிய ஸ்டாரோட படம் எது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்ல அக்டோபர் மாசத்துல அக்டோபர் மாசம் பத்தாம் தேதி கங்குவா கூட வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் அவர் போட்டிருக்காரு. ஸோ இது வந்து அவர் ஏனோ தானோன்னு போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதாவது இன்சைடர் நியூஸ் ஏதாவது தெரிஞ்சிருக்கா, அக்டோபர் மாதம் கண்டிப்பாக படம் வரப்போகுதா, ஸோ அது சம்மந்தமான அறிவிப்பு கண்டிப்பாக வந்துருமா இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் இப்போ எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்காங்க. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.